கரூருக்கு விரைவில் விமான நிலையம் வந்துவிடும், முதல்வர் உத்தரவிற்கு இணங்க என்று karur அருகே தமிழக மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி பேச்சு. karur அருகே புதியதாக சாயப்பட்டறை பூங்கா அமைப்பதற்கான இடம் தேர்வு செய்யும் பணியில் அமைச்சர்கள் காந்தி மற்றும் செந்தில் பாலாஜி ஈடுபட்டனர். karur to madurai தேசிய நெடுஞ்சாலையில் புத்தாம்பூர் அருகே ஒருங்கிணைந்த ஜவுளி பூங்கா வளாகத்தில் karur மாவட்டம் கைத்தறி மற்றும் துணிநூல் துறையின் சார்பில் தொழில் முனைவோர் மற்றும் நெசவாளர்களுடனான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கைத்தறி மற்றும் ஜவுளித்துறை அமைச்சர் காந்தி, மின்சார மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி, கைத்தறி மற்றும் ஜவுளித்துறை ஆணையர் பீலா ராஜேஷ் மற்றும் மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கர் தலைமையில் நிகழ்வு நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் கைத்தறி துணி கூட்டுறவு சங்க பொறுப்பாளர்கள், நெசவாளர்கள், ஜவுளி துணி ஏற்றுமதியாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர். அப்போது கூட்டத்தில் கைத்தறி மற்றும் ஜவுளித்துறை அமைச்சர் காந்தி பேசுகையில், கடந்த 2011 தொடங்கப்பட்ட இந்த பூங்கா கலைஞர் ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்டது. ஐடி பார்க்குக்கு இணையாக இந்த கட்டமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. கொரோனா காலகட்டத்தில் முதல்வராக பொறுப்பேற்ற அனைத்து துறைகளிலும் சிறப்பாக செயல்பட்டு வருகின்றார். பதவியேற்ற சில நாட்களிலேயே துறையில் நடைபெறும் குறைகளை கேட்டு நடவடிக்கைகளை எடுக்கச் சொன்னார் முதல்வர். டெக்ஸ்டைல் 450 கோடி வர்த்தகம், 4500 பேர் தொழிலில் நேரடியாக ஈடுபட்டு 1.5 லட்சம் பேர் மறைமுகமாகவும் ஈடுபட்டுள்ளனர். நிச்சயமாக எந்த கோரிக்கையாக இருந்தாலும் நடவடிக்கைகள் எடுக்கப்படும். கலைஞர் ஆட்சியிலும் சரி, தற்பொழுதும் ஸ்டாலின் ஆட்சியிலும் சரி, சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றுவோம். தொழில் வளர்ச்சி என்ன தேவை என்பதை தெரிந்து வைத்துள்ளார் முதல்வர். கலைஞர் அண்ணாவை விட அதிகம் தெரிந்து வைத்துள்ளார் என்றார். அதனைத் தொடர்ந்து மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி பேசுகையில், karur மாவட்டத்தில் ஜவுளி துணி, கொசுவலை, பேருந்து கூண்டு கட்டுதல் பிரதான தொழிலாக உள்ளது. ஜவுளித்துறைக்கு முக்கியமான சாயப்பட்டறை பூங்கா அமைப்பது கடந்த காலகட்டத்தில் செயல்படுத்த முடியாத நிலையில் தற்போது அது குறித்து ஆலோசிக்கப்பட்டது. நிச்சயம் நம் முதல்வர் ஜவுளி பூங்காவிற்கு அனுமதி அளித்து நிதியையும் ஒதுக்குவார். தொழில் வளர்ச்சி பெற வேண்டும், விவசாயமும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற நோக்கில் சாயப்பட்டறை பூங்கா அமைக்கப்படும். தேர்தல் அறிக்கையில் முதல்வர் கூறியது போல karur மாவட்டத்தில் விமான நிலையம் அமைக்க வழிவகை செய்யப்படும். 100% வளர்ச்சி பெற்ற மாவட்டமாக karur மாறும். இதனைத் தொடர்ந்து ஒருங்கிணைந்த ஜவுளி பூங்கா வளாகத்தில் அமைந்துள்ள தனியாருக்கு சொந்தமான ஜவுளி ஏற்றுமதி நிறுவனத்தை ஆய்வு மேற்கொண்ட அமைச்சர்கள், மாவட்ட ஆட்சியர் மற்றும் அரசு துறை அதிகாரிகள் என பலர் கலந்து கொண்டனர். பின்பு அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மலைக்கோவிலூர் பகுதியில் மூடப்பட்டுள்ள நூற்பு ஆலை இடத்தில் சாயப்பட்டறை பூங்கா அமைப்பது குறித்து ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது.
நம்முடைய முதல்வர் மாண்பு தளபதி அவர்கள் தேர்தல் வாக்குறுதியில் கரூரில் விமான நிலையம் அமைக்கப்படும் என்ற உறுதியை சொல்லியிருக்கின்றார்கள். எனவே அதிலும் சிறப்பு கவனம் செலுத்தப்படும். இன்னும் நம்முடைய பகுதிகளுக்கு குறிப்பாக என்னுடைய ஒரு ஆசை நம்ம இங்கிருந்து எல்லா பக்கம் வெளிநாடுகளுக்கு போய் நம்ம கலந்துக்கிறோம், பேர்ல கலந்துக்கிறோம். அது நம்ம ஊர்ல ஒண்ணு நடத்தணும், எல்லாரும் சேர்ந்து நடத்தி அங்க இருக்கிற பையர்ஸ் இங்க வர வச்சு நம்முடைய நகரத்தில் இருக்கக்கூடிய, நம்முடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஏற்றுமதி நிறுவனங்களை அவர்கள் பார்வையிடுகிற அளவிற்கு ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். அதற்கு அமைச்சர் முழு உதவிகளையும் முழு ஏற்பாடுகளையும் செய்வதற்கு உறுதியளித்திருக்கிறார்கள். எனவே நம்ம டையிங் பார்க்கோடு சேர்த்து நமக்கு தேவையான கட்டமைப்புகளை நாம் வலுப்படுத்தலாம். குறிப்பா இன்னும் தேர்தல் வாக்குறுதியில மகளிர் தங்கக்கூடிய அளவிற்கு அந்த விடுதிகள் கட்டப்படுங்கிற வாக்குறுதி உட்பட பல்வேறு வாக்குறுதிகளை மாண்பு முதல்வர் அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். ஆகையால் நாம் இப்பதான் 2 மாசம் ஆயிருக்கு. தொடர்ந்து நம்முடைய கோரிக்கைகளை நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து முதல்வருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று சிறப்பு சேர்த்து 100% வளர்ச்சி பெற்ற மாவட்டமாக நம்முடைய தொழில் வளர்ச்சிக்கு உங்களோடு சேர்ந்து பாடுபடுவோம் என்ற உறுதியை உங்களிடத்திலே அன்போடு தெரிவித்துக் கொண்டு.